இப்பொழுது என்ன ஆட்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியாவிலே ஒரு அசாதாரண சூழல், பங்குச்சந்தை ஊழல், எதை எடுத்தாலும் ஊழல். ஹிண்டன்பர்க் என்ற ஒரு நிறுவனம் தேர்தல் நேரங்களில எப்படி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமரும் பங்கு சந்தை உயரும், பங்கு சந்தையில் முதலீடு செய்யுங்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். நானூறு தொகுதிகளை வென்றெடுக்க போகிறோம், நிலையான ஆட்சியை மூன்றாவது முறையாக நாங்கள் வரப்போகிறோம், ஆட்சியில் அமரப்போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் பங்கு சந்தை ஆயிரக்கணக்கான புள்ளிகள் ஏறின, முப்பத்தைந்து லட்சம் கோடிகளை லாபம் ஈட்டின. உடனே இந்த தீர்ப்பு, மக்களுடைய தீர்ப்பு ஜூன் நான்காம் தேதி வந்தவுடன் சர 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 என்று ஏறியது இறங்கி அதற்கு கீழே இறங்கியது. அதில் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கோடி நட்டம் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. அப்போ லாபம் ஈட்டிய முப்பத்தஞ்சு லட்சம் கோடியும் நட்டமடைந்த முப்பத்தஞ்சு லட்சம் கோடியும் ஒரு சாரார் அதில் விளையாடி இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. இதைத்தான் ஹிண்டன்பர்க் சொல்லுகிறது. செபியும் அதானியும் சேர்ந்து இதில் விளையாடி இருக்கிறார்கள். சாதாரணமாக சாமானியர்கள், பென்ஷன் வாங்குபவர்கள், அறுபது வயதை கடந்து தன்னுடைய ஓய்வூதியத்தை, தன்னுடைய இருப்பையெல்லாம் அதில் முதலீடு செய்தவர்கள் ரோடில் நிற்கிறார்கள், சாலைகளில் நிற்கிறார்கள், எல்லா முதலீடும் பறிபோகிவிட்டன என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இதற்கு பதில் சொல் மோடி அவர்களே, ஒன்றிய அரசை என்றால் இதற்கு பின்னால் ராகுல் காந்தி இருக்கிறார். எதை எடுத்தாலும் இப்பொழுது மோடிக்கும் ஒன்றிய அரசுக்கும் ராகுல் காந்தியுடைய பயம். அவர் பாராளுமன்றத்தில் மக்களுடைய குரலாக, மக்களுடைய முகமாக என்று ஒலித்துக் கொண்டிருக்கிறார்.